2026 விஜயினுடைய அந்த வெற்றி கழகம் அரசியல் களத்தில் குதிக்க ஆயத்தமாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கிறது. விஜய் அவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிட போகிறாரா இல்லை இந்த தொகுதியில் போட்டியிட போகிறாரா? என்ன அந்த இந்த தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியா நாகப்பட்டினமா? ஏங்க, தமிழ்நாட்டில் 234 தொகுதி இருக்குது. ஏன் குறிப்பாக தூத்துக்குடியும் நாகைப்பட்டினத்தையும் எதுக்காக செலக்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, விஜய்க்கு இரண்டு மாவட்டங்களும் நல்ல செல்வாக்கு நிறைந்த மாவட்டங்களாக பார்க்கப்படுது. அப்போ மற்ற மாவட்டங்களில் செல்வாக்கு இல்லையோ, இப்போ விஜய் தோத்துருவாரோ, ஐயோ விஜய் வந்து அவசரப்பட்டு வந்துட்டார் அப்படிலாம் கேள்விகள் எழும்பலாம். குறிப்பாக ஒரு அரசியலில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாவட்டத்தில் தன்னுடைய செல்வாக்கு அதிகமாக இருக்கோ முதல்ல அங்கே நம்மளே நிலைநிறுத்தணும். அதுக்கு பிறகு தான் மற்ற மாவட்டங்களில் உள் சென்று அங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்புகளை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு அதுக்கு பிறகு தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கணும். அதனுடைய கணக்காகத்தான் விஜய் அவர்கள் நகர்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஏன் அந்த தொகுதியை விஜய் அவர்கள் குறிப்பிடுகிறார், என்ன காரணம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று தாங்க பண்ணணும், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்ததுக்கே தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு பெரிய பூகம்பம் வெடித்தது. அதை தொடர்ந்து இந்த தொகுதியில் நிற்க போகிறாருன்னு சொல்கிற அந்த விஜய் அவர்கள் இப்போ ஏன் அந்த தொகுதியை சூஸ் பண்ணுறாரு அப்படின்றத காட்டிலும் முதல்ல அதுக்கு முன்னாடி அந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற அந்த ஒரு பெயருக்கு பெரிய அளவில் எதிர்ப்பும் எதிர்பார்ப்பும் இருந்தது தான் தமிழகத்தில் உண்மையான விஷயமும் கூட. ஏன் எதிர்ப்பு சொல்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கட்சி சார்ந்தவங்க அதிமுக கட்சி சார்ந்தவங்க எல்லாம் நடிக்கிறதுலேருந்து வந்துடுறாங்க, நடித்தா உடனே வந்து இதாகிடுறாங்க, நடித்தா உடனே வந்து மக்கள் செல்வாக்கு கிடச்சி உடனே வந்து அவங்க வந்து முதலமைச்சராக வந்து ஆசைப்படுறாங்க அப்படின்ற பேச்சு. இன்னொரு பக்கம் வரணுங்க, வந்தாதாங்க நல்லாயிருக்கும். ஏன்னா தமிழை வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க, தமிழை ஆரம்பிக்கட்டுங்க, நம்ம ஓட்டு போடுவோங்க, ஒரு 5 வருஷம் அவர்கிட்ட ஆட்சியை கொடுத்து பார்ப்போங்க அப்படின்றது இன்னொரு பக்கம். இப்படி இரண்டு அதாவது மனமாற்றத்திற்கு மத்தியில் விஜய் அவர்களுடைய கட்சி செல்வாக்கு மிக்க இருக்கக்கூடிய கட்சி தமிழக சட்டமன்ற தேர்தலில் எப்படி அடியெடுத்து வைக்க போகிறது அப்படின்றது ஒரு பார்வை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆளும் கட்சிகள் எதிர்கட்சிகள், ஏன்னா வலுவாக இருக்கக்கூடிய ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய கட்சிகளை ஆதரிக்கிற மாதிரி ஆதரித்து அதை காலி பண்ணுற வேலையும் பார்ப்பாங்க. ஏன்னா வந்தவர் தமிழக மக்களுக்கு அறிமுகமானவர், வந்து ஏதோ புதுசாக அறிமுகமானவர் இல்லை, நன்கு பரிச்சயமானவர், நன்கு பிரபலமாக பார்க்கக்கூடிய ஒரு நபர், எங்கே போனாலும் நல்ல கூட்டத்தை கூட்டக்கூடிய ஒரு நபர். அப்படிப்பட்டவர் தான் நடிகர் தளபதி விஜய் அவர்கள். அந்த விஜய் அவர்கள் இந்த ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். ஆரம்பித்து சமீபத்தில் நடந்த செயற்குழு கூட்டத்தில் வீடியோ கான்ஃபரன்ஸ் காலாக வந்து தன்னுடைய உரையை ஆற்றிருக்கிறார். அதில் தென் மாவட்டங்கள் பக்கம் நம்மளுடைய கவனத்தை அதிகமாக செலுத்தணும் சொல்லியிருக்கிறார். ஏன் அப்படின்னா தென் மாவட்டங்கள் இன்னும் வலுப்படுத்தணும் கட்சியை அப்படின்னு சொல்லி ஏன்னா தூத்துக்குடியும் நாகப்பட்டினத்தையும் வந்து குறிப்பாக சொல்லப்பட்டதாக தகவல்கள் கசிஞ்சிருக்கிறது. இன்னும் கட்சியினுடைய அப்ரூவல் ஆகி, அதாவது கட்சியினுடைய அந்த மேலிடத்திலிருந்து இன்னும் எந்த ஒரு உத்தரவும் வரல, அபிஷியலாக வந்த மாதிரி சொல்லவும் படலை, ஏதோ கசிஞ்சதாக வைத்து இன்னைக்கு ஊடகங்கள் அதை சித்தரிக்கிறாங்க. அதை தொடர்ந்து நாகப்பட்டினத்துலேயும் தூத்துக்குடியிலையும் தளபதி விஜய் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. முதல்ல தளபதி விஜய் அவர்கள் எதுக்காக தூத்துக்குடியை குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில் வந்து முதல்ல அந்த ஸ்டெர்லைட்டுக்காக போராடிய 13 நபர்கள் நினைக்கிறேன், அவர்களுடைய அந்த மரணத்திற்கு இரவோடு இரவாக அதை கேட்டு அறிந்து இரவோடு இரவாக கொண்டு அவங்களுடைய குடும்பத்தினருக்கு ஒரு ஆறுதலை கூறிவிட்டு அவர்களுக்காக ஒரு நிதி உதவியை கொடுத்து விட்டு நான் இருக்கேன் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஒரு மன ஆறுதலை கொடுத்து விட்டு அங்கிருந்து நகர்ந்திருக்கிறார். அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அனிதா, நம்மளுடைய தங்கை அனிதா அவர்களுடைய மரணம், அது நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம். நீட்டுக்கு எதிராக போராடிய அந்த சம்பவம். அவர்களுடைய வீட்டில் போய் உட்காந்து கீழே உட்காந்து அவங்க அம்மா அப்பாட்ட பேசி கவலைப்படாதீங்க நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுத்து திருப்பி வந்திருக்கிறார். பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீபத்தில் 2023 டிசம்பரில் பேஞ்ச அந்த மழை, அதாவது திருநெல்வேலி தூத்துக்குடியை மூழ்கடித்த ஒரு பெருமழையில் தன்னால் முடிந்த 1500 குடும்பத்தினருக்கு ஒரு இதை போய் செஞ்சு, அதாவது ஒரு நிதி உதவி செஞ்சு ஒரு நிவாரணப் பொருட்களை கொடுத்து அந்த குடும்பத்திற்கு ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருந்திருக்கிறார். அடுத்தது பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு, அதாவது படிக்கக்கூடிய படித்து முடித்த, அதாவது பாஸ் பண்ண வெற்றி பெற்ற மாணவ மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையும் சான்றிதழ்களையும் வழங்கி அவர்களை சிறப்பித்து அந்த உரையும் ரொம்ப பரவலாக பேச்சு பொருளாக மாற்றப்பட்டது. சரிப்பா, தூத்துக்குடியை இதுக்காக சூஸ் பண்ணுறாரு. ஏன்னா நிறைய விஷயங்களை செஞ்சுருக்கிறாரு, மக்கள் நம்பி ஓட்டு போடுவாங்க, மக்கள் அவரை ஆதரிப்பார் வச்சுக்கலாம். ஏன் சம்மந்தம் இல்லாமல் நாகப்பட்டினத்தை சூஸ் பண்ணணும்? நாகப்பட்டினம் ஒரு டெல்டா மாவட்டம். டெல்டா மாவட்டத்திற்கும் விஜய்க்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்டா மாவட்டத்தில் 2011ஆம் ஆண்டு மீனவர்கள், அதாவது சிங்கள அந்த இனவெறி பிடித்த சிங்களர்களால் நம்மளுடைய அப்பாவி மீனவர்கள் ஏறக்குறைய 500 பேர்களுக்கு மேலே சொல்லப்படுது. அந்த நபர்கள் எல்லாருமே சுட்டு கொன்று, மனசாட்சியை பார்க்காம சுட்டு கொன்ற அந்த நபர்களுக்கு எதிர்த்து கடும் கண்டன குரலை வைத்து ஒரு பொதுக்கூட்டம், ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திய விஜய் அவர்கள் பெரிய அளவில் அது ஒரு தமிழக அரசியல் களத்தையே மாற்றி போட்ட ஒரு தருணம். அதற்காக நாகப்பட்டினத்தை சூஸ் பண்ணியிருக்கிறார். இப்படி பரவலாக பேச்சு அடிபடுது. ஆனால் விஜய் மக்கள் கழக தலைவர் விஜய் அவர்களோ இல்லை பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ இந்த அறிவிப்பை கொடுக்கல. சில ஊடகங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை நம்ம எடுத்து வெளிப்படையாக மக்கள்கிட்ட சொல்கிறோம். ஓகேங்க, விஜய் முதல்ல அரசியல் வரப்போகிறான்னு சொன்னார், வந்தார். வந்ததுக்கு அவ்வளோ பெரிய சர்ச்சையானுச்சு, அவருடைய பேர் வந்ததுக்கு இன்னும் சர்ச்சையானுச்சு. அதில் என்னென்னலாம் தப்பு இருக்குது, எங்கெங்கெல்லாம் இக்கு விட்டாங்க, எங்கெல்லாம் இப்பு விட்டாங்க, ஏதாவது ஒன்று சொல்லி காலி பண்ணணும்ல, அதுக்காக அப்படி பண்ணாங்க. அதுக்கெல்லாம் கவலைப்படுற மாதிரிலாம் தெரில. மக்கள் பணியை ஆற்ற போகிறேன், மக்களுக்காக இறங்க போகிறேன். இன்னொரு பார்த்தீங்கன்னா 100-150 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர் எதற்காக அவசரப்படுறாரு, ஏன் அவசரப்படுறாரு, அவசரப்படாமல் இருக்கலாமேன்றது இன்னொரு தரப்பு.
இப்படி மாற்றி மாற்றி வரக்கூடிய நபரை என்னதான் பண்ணுறான்னு பார்ப்போமே. அவர் என்னுடைய ஒரே ஒரு கருத்து என்ன அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலையும் பாஜகவோடு துணை நிற்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளோடு விஜய் அவர்கள் கூட்டணி வைக்காமல் இருந்தால் ரொம்ப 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 நல்லது. அது யாராக வேணால் இருக்கலாம், திமுகவாக இருக்கலாம், அதிமுகவாக இருக்கலாம், யாராக வேணாம், எந்த கட்சியாக வேணாம், பாஜகவோடு, குறிப்பாக பாஜகவோடு கூட்டணி வைக்கக்கூடிய, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சிகளோடும் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்காமல் இருந்தாலே போதும், தமிழக மக்கள் விஜயை கொண்டு செல்லக்கூடிய இடத்திற்கு சென்று விடுவார்கள் என்பது என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா, எதற்காக நீ பாஜகவை மட்டும் குறித்து பேசுகிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக என்பது ஒரு மதவாத சக்தி, மதத்தை எப்படி பரப்பலாம் அப்படின்ற ஒரு சக்தி. பிரதமர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு பேச்சு, மீண்டும் பிரதமர் ஆனதுக்கு பிறகு ஒரு போச்சு, இப்படி மாற்றி மாற்றி பேசக்கூடிய வேலையை மட்டும்தான் பிரதமர் பார்ப்பார். ஓகே, அதுக்கு நம்ம அந்த டாபிக் போனால், விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கட்சி ஆரம்பித்து மீண்டும் இந்த தொகுதிகளில் போட்டி போடுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் கட்சியை மக்கள் மத்தியில் வலுப்படுத்த போகிறதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. இன்னும் தீவிரமாக மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், செயற்குழு தலைவர்கள்லாம் இன்னும் ரொம்ப தீவிர முயற்சியில் இறங்குவாங்க அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன நடந்தாலும் சரி, விஜய் அவர்கள் 2026 வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். நம் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து முதல் பொதுக்கூட்டம் தென் மாவட்டங்கள், அதாவது குறிப்பாக தூத்துக்குடி, நெல்லை இந்த மாவட்டங்களில் அந்த இடங்களை சூஸ் பண்ணதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. முதல் ஏங்க வந்து தென் மாவட்டங்களை குறிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் செல்வாக்கு மிக்க இருக்கக்கூடிய ஊர்களில் விஜய் பார்த்தா ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே அவரை கொண்டாடுது, ஒரு ரசிகனா, ஒரு நடிகனா, ஆனால் அரசியல்வாதியா இந்த இடத்துல கேள்விக்குறி. ஸோ அதுக்காக தன்னுடைய பலத்தை நிரூபிக்கணும்னு சொல்லி ஒரு கூட்டத்தையும் சிறப்பு விருந்தோடு அந்த கூட்டம் நடைபெற இருக்கதாக சில தகவலும் வந்திருக்கிறது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். விஜய் அவர்களுடைய கட்சி பெயர் அறிவிப்புக்கே பெரிய பூகம்பம் ஆனிச்சு. பிறகு அவருடைய அந்த எந்த தொகுதியில் நிற்க போறாருன்றது நிரூபணமானத ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. மீண்டும் அதை வந்து அதிர்ச்சி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்தால் நிச்சயமாக நான் உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். களம் எனக்கு தெரிஞ்சு உதயநிதி வர்சஸ் விஜய், விஜய் வர்சஸ் உதயநிதி இப்படி தான் மாறப்போகுது என்பது ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு அனுமானத்தில், ஒரு கணிப்பில் இந்த வார்த்தையை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? 2026 சட்டமன்ற தேர்தலில் உதயநிதிக்கு நிகராக, இல்லை அப்படி வேணாம், விஜய்க்கு நிகராக உதயநிதி சரிக்கு சமான போட்டி போடுவாரா? ஏன்னா விஜய் என்பது ஒரு தனியாக வளர்ந்த ஒரு ஆலமரம், உதயநிதி என்பவர் தன்னுடைய தந்தையினுடைய நிழலில் வளர்ந்தவர் என்ற மாதிரி சமூக ஊடகங்கள் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இவர்களுக்கு அந்த மத்தியில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிச்சயமாக நாமளும் பொறுத்திருந்து அடுத்தடுத்த நகர்வுகளை, விஜயினுடைய அடுத்த நகர்வை உங்களோடு நான் பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்ற கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம், டாட்டா.